வர்ற Maadu விராலிமலை வக்கீல் கோவிந்தராஜ் Maadu.
Jallikattu ஜாம்பவான், ஜல்லிக்கட்டின் போராளி. பார்த்து வேலை செய்த ஒரு காலம், இப்ப மாட்டெல்லாம் பார்க்க முடியாது. ஆயிரா ரோசா பூ கொடுக்குறியா? நல்லா கிட்டுமுட்டு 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 போடுவார். நல்லா
போ.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் ஆதித்த கரிகாலன் வெள்ள வருது வெள்ள ஓடிப்போ. சூப்பரா சூப்பரா Maadu வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களின் ஆதித்த கரிகாலன் கருப்பு கம்பளே புழுதி பறக்க கொம்பதான் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கரன் காலம் ஆதித்த கரிகாலன் கருப்பு கம்பெனியா கருப்பு கொம்பன் ஓங்கி முடிச்சா ஒன்றரை மீட்டா round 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 super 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 Maadu வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கரன் மர புல்லட்டு மர புல்லட்டு சூப்பரா ஆ ஆளுடா சூப்பரா சூப்பரா சம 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 Maadu வெற்றி பெற்றது. சார் தொண்டைமாநல்லூர் பிஎம்கே மணிகண்டன் மாடியா தொண்டைமாநல்லூர் பிஎம்கே மணிகண்டன் Maadu. ஆளுடா ஆளுடா ஓங்கி முடிச்சா ஒன்றரை வெயிட்டா Maadu வெற்றி பெற்றது. வீரம்பட்டி சிவமாடு அப்பவே ரெண்டு டோக்கன் கொடுக்குறீங்க. வீரம்பட்டி சிவமாடு சரியாப்பா தம்பி, தம்பி மாடுங்க தம்பி. Veerampatti Siva right okay. Veerampatti Siva மாடியா அழகா அழகா Maadu வெற்றி பெற்றது. மாத்திரம்பட்டி கரைக்கடை பாச்சான் Maadu சூப்பர் Maadu Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. சீட்டை ஆனந்த் மாடியா கல்கண்டார் கோட்டை ஆனந்த Maadu. கல்கண்டார் கோட்டை ஆனந்த் Maadu. தொட்டுப்பா தொட்டுப்பா ஓங்கி முடிச்சா ஒன்று கண்ணிட்டா ஓங்கி முடிச்சா ஒன்றரை கண்ணிட்டு round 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 Kalkandar கோட்டை ஆனந்த Maadu வருது. ஓடிப்போ ஓடிப்போ. வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காலையில் துடு துடிக்க கத்திரங்காலர் கட்டி தலைவ இதோ விராலிமலை Jallikattu. மேல குணாங்க மாட்டேன், தயவு செய்து வரிசையில் விடுவீங்களா? விழாக்குழு உத்தரவு. சரி சரி சரி. Maadu வெற்றி பெற்றது.